ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்பான்சர் பார்த்துருவோம். This video is sponsored by BuyMote. BuyMote is the one of the online portal site. இப்போ நம்ம கேரளா ஸ்டைலில் எப்படி களத்தப்பம் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கேரளாவில் இது ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி. அதுக்கு நம்ம ஒரு கப் பச்சரிசியை 3 மணி நேரம் கழுவி சுத்தம் செஞ்சுட்டு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கு பின்னாடி அதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து நம்ம ஊற வச்ச அரிசியை அதில் போடணும். போட்டுட்டு அதில் ஒரு கரண்டி அளவு வடித்த சோறு போடணும். சோறு போட்டு அதில் சேர்த்துட்டு தேங்காய் கீறி வச்சு அதையும் தேங்காயும் அதில் சேர்க்கணும். அதோட 3 ஏலக்காய் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிடணும். நைஸாக, ரொம்ப நைஸாக அரைச்சிடணும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 3/4 கிளாஸு வெல்லம் தான் இதுக்கு கரெக்டான அளவு. அந்த வெல்லத்தை எடுத்து தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சிக்கிறங்க. இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்லை, சும்மா வெல்லம் கரைஞ்சாலே போதும். நல்லா நைஸாக மாவை அரைச்சி ஒரு கோப்பையில் சேர்த்துட்டு வெல்லத்தையும் சூட்டோடயே சேர்த்துடணும். நம்ம நல்லா சூடாகவே அந்த மாவில் ஊற்றி வடிகட்டி, வெல்லத்தில் தூசி எதுவும் இருக்கும்னு சொல்லிட்டு வடிகட்டி அதை கரைச்சி சேர்த்துட்டு அதில் உப்பு சோடாமா சேர்த்துடணும். சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் மாவு அப்படியே ஊற வச்சுருங்க. அப்புறம் ஒரு சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தேங்காவை கீறி அதை வறுக்கணும். நல்லா முருக வறுக்கணும். நம்ம மாவுலேயும் தேங்காய் சேர்த்துருக்குறோம், ஆனால் இப்படியும் நம்ம வறுத்து சேர்க்கும்போது அது கடி பட்டுக்கிட்டு அது நல்ல சுவை இன்னும் அதிகமாக இருக்கும். நல்லா முருக வறுத்துடணும். தேங்காய் எண்ணெயில் தான் வறுக்கணும். இதுக்கு அதான் டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். தேங்காய் எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு அதை வந்து நம்ம அந்த மாவில் சேர்த்துடணும். மாவில் சேர்த்துடணும். அது தேங்காயை மட்டும் தனியாக எடுத்து சேர்க்கணும். நான் தெரியாமல் அப்படியே எண்ணெயோடு ஊற்றிட்டேன். எண்ணெயெலாம் ஊற்ற வேண்டியதில்லை, வெறும் தேங்காயை மட்டும் எடுத்து சேர்த்தாலே போதும். அதோட சட்டியில் ஆப்பச்சட்டி வச்சு அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி மாவை எடுத்து அதில் ஊற்றணும். எண்ணெயில் ஊற்றி மூடி போட்டுறணும். ஆப்ப மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. சட்டியை மூடி வச்சுட்டு அடுப்பு வந்து சிம்மில் இருக்கணும். தான் நான் காட்டுறேன் பாருங்களேன், ரொம்ப சிம்மில் இருக்கணும். ஸ்பீடாக வச்சோம்னா கருகிரும். சிம்மில் வச்சு திறந்து பார்த்தேன். திறந்து பார்க்கும்போது மேலாப்பில் கொஞ்சம் வேகலை. வேகாதனால அதை திருப்பி ஒரு நிமிஷம் திருப்பி போட்டேன். திருப்பி போட்டுறணும். திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வெந்த உடனே வந்து அதை நம்ம அதை எடுத்துடலாம். இது வந்து கேரளாவில் வந்து குக்கரில் ஊற்றி தேங்காய் எண்ணெயை ஊற்றி விசில் போடாமல் 15 நிமிஷம் அது வேக வைப்பாங்க. அது வந்து நான் அது மாதிரி 2 தடவை செஞ்சு பார்த்தேன். எனக்கு அது பிடிச்சிருச்சு, அடி பிடிச்சிருச்சு. நல்லா தட்டவெலாம் வந்துச்சு. ஆனால் எனக்கு அடி பிடிச்சிருச்சு, கருகுனாப்புல போயிருச்சு. அதனால தான் நான் இப்படி ஊற்றி எடுத்தேன். இது நல்லா இருந்துச்சு, அதே மாதிரியே இருந்துச்சு, டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இந்த பாருங்களேன், இப்படி ஆப்பச்சட்டிலே நம்ம ஊற்றி எடுத்தோம்னாலும் அந்த மாதிரி வந்துடும். இது வந்து நான் பிச்சு காட்டுறேன்.
ஒரு ஆள் எடுக்கணும், ஒரு ஆள்.
இது வந்து ஸ்ட்ரக்சர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அது வந்து அந்த களத்தப்பத்தோட ஸ்ட்ரக்சர் இது தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது தான். இப்படி இருந்தாலே சரியான பதத்துக்கு களத்தப்பம் ரெடி ஆயிடுச்சுன்று அர்த்தம். செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளில் செஞ்சு பார்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த தேங்காய் எண்ணெய் மணத்துக்கிட்டு வாயில் வந்து தேங்காய் கடிபட்டு சூப்பராக இருக்கும். Bye friends.